ஒரு நாடு ஒரு வரி என்ற முழக்கத்தோட வரி சுமையை குறைக்கும்னு நம்பி கடைசியில நம்ம பர்சோட எடையை குறைச்ச ஜிஎஸ்டி அமலுக்கு வந்த தினம் இன்று.
G S T. Good and simple tax.
இந்தியாவில் டீ குடித்தாலும் ஜிஎஸ்டி, தோசை சாப்பிட்டாலும் ஜிஎஸ்டி, சினிமா பார்க்க போனாலும் ஜிஎஸ்டி, அங்கே பாப்கார்ன் சாப்பிட்டாலும் ஜிஎஸ்டின்னு எங்கே பார்த்தாலும் எதில் பார்த்தாலும் ஜிஎஸ்டி மையமாக மாறிடுச்சு நம்ம நாடு. ஜிஎஸ்டியோடைய ஆரம்பத்தில் சானிட்டரி நாப்கின் மாதிரியான அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட எக்கச்சக்க வரி விதிக்கப்பட்டுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்திருக்கு. ஆனாலும் ஜிஎஸ்டி சுமை இன்னைக்கும் இந்திய மக்களுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. வாங்குற சம்பளத்தில் வாங்கி போடுற பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி கட்டி கடைசியில் காசு இல்லாமல் கடன் வாங்கினா அதுக்கும் ப்ராசஸிங் ஃபீஸுன்னு ஜிஎஸ்டி கட்டி மாளலாம் நம்மளால். சரி, இவ்வளோ வரி கட்டியாச்சே விட்டுருவாங்க இனிமேன்னு பார்த்தா வருஷ கடைசியில் வருமான வரி எங்கடா ராசான்னு வந்து நிற்கிறாங்க. ஜிஎஸ்டி சிலருக்கு வரம், பலருக்கு சாபம். ஜிஎஸ்டியுடைய நெருக்கடி தாங்க முடியாமல் மூடிய தொழில்களுடைய கதை இங்கே எத்தனையோ இருக்கு. இப்படி நாம் வாங்கும் ஒவ்வொரு பொருளிலும் பார்க்கும் ஒவ்வொரு சேவை.